பன்னிக்கறியை சாப்பிட்டா உடம்புல கொழுப்பு தான் அதிகமாகுமே தவிர மூல நோய் குணமாகாது. ஏன்னா 100 கிராம் பன்னிக்கறியில புரோட்டீன், கொழுப்பு, வைட்டமின் B12, B6, இரும்புச்சத்துன்னு நிறைய சத்து இருக்கே தவிர மூல நோயை குணப்படுத்த தேவையான நார்ச்சத்து இல்ல, கார்போஹைட்ரேட்டும் இல்ல. அப்புறம் ஏன் சார் பன்னிக்கறியை சாப்பிடுறாங்க அப்படின்னு கேக்குறீங்களா? உடம்பு மெலிசா, அதாவது சைஸ் 0 இருக்கிற பசங்களும் கொஞ்சம் சதைப்பிடிப்பு இருந்தா நல்லா இருக்கும் அப்படி நினைக்கிற பொண்ணுங்களுக்கும் இந்த பன்னிக்கறியை சாப்பிட கொடுக்கலாம். அப்புறம் இந்த ரத்த சோகை சொல்லுவாங்கல்ல, மெடிக்கல் டேர்ம்ல சொல்லணும்னா அனிமியா, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு பிளேட் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்காக, ரத்தம் உற்பத்தி ஆகிறதுக்காக இந்த பன்னிக்கறியை கொடுப்பாங்க. அதுலயும் நீங்க நினைக்கிற மாதிரி கருப்பு பன்னி இல்லைங்க, வெள்ளை பன்னி. சரி, இப்ப முதல்ல மூலம், அதாவது பைல்ஸ்னா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. நம்ம பாடியோட ஸ்ட்ரக்சர்ல ஆசன வாயிலிருந்து மலக்குடலுக்கு போகிற வழியில மட்டும் இயற்கையாகவே எந்த தடுப்பும் கிடையாது. இதனாலதான் இங்க எல்லாருக்கும் பேசிக்காவே கொஞ்சம் அழுத்தம் அதிகமா தான் இருக்கும். நீங்க நிறைய சாப்பிட்டு மலம் போறதற்காக முக்குனாலும் அந்த இடம் பிரஷர் அதிகமாகி வீங்கிடும். இல்ல சில பேருக்கு அந்த இடத்துல பிளேட் தேங்கி பலூன் மாதிரி வீங்கிடும். இது மாதிரி அங்குள்ள ரத்த குழாயில வீங்கினா அதைத்தான் Piles அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல மலச்சிக்கல் வந்துருச்சுன்னா, அதாவது டெய்லி காலையில ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை டாய்லெட் போகலன்னா அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி.